MGR இரட்டை வேடங்களில் நடித்த இரண்டு படங்கள் ஒரே மாதிரியான கிளைமேக்ஸ் அமைந்துள்ளது பலரும் அறியாத ஒரு தகவல். ஆசை முகம். பி புள்ளையா இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான படம்தான் ஆசை முகம். MGR சரோஜாதேவி இணைந்து நடித்த இந்த படத்தில் நம்பியார், நாகேஷ் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். எஸ் எம் சுப்பையா நாயுடு படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் MGR மனோகர் என்ற கேரக்டரில் சரோஜா தேவியை காதலிக்கும் தொழிலதிபரின் மகன் கேரக்டரில் நடித்திருப்பார். இவரது சொத்துக்கள் கைப்பற்ற நினைக்கும் நம்பியார் தனது உதவியாளருக்கு MGR போல் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து விடுவார். இதன் பிறகு யார் உண்மையான மனோகர், யார் போலி, கடைசியில் சொத்துக்கள் யார் பக்கம் என்பது குறித்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதுதான் படத்தின் கிளைமேக்ஸ். இறுதியில் திருமண மேடையில் சரோஜாதேவி மாலையும் கழுத்துமாக நிற்க யார் உண்மையான மனோகரன் என்ற குழப்பம் ஏற்படும். அப்பொழுது ஒரு மவுத் ஆர்கன் கொடுத்து உண்மையான மனோகரன் தான் இதை சிறப்பாக வித்தியாசமாக ஒரு டியூனை வாசிப்பார் என்று சொல்ல இருவருமே அதே போல் வாசிப்பார்கள். இதன் காரணமாக யார் உண்மை என்று தெரியாததால் உண்மையை கண்டறிய திராவகத்தை முகத்தில் ஊற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல உண்மையான மனோகர் போலியின் முகத்தில் திராவகத்தை ஊற்றி விடுவார். அதன் பின் உண்மையில் யார் ஒரிஜினல் மனோகர் என்பது தெரிய வரும். அடுத்த படம் நினைத்ததை முடிப்பவன். ஆசை முகம் படம் வெளியாகி பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு MGR நடிப்பில் வெளியான படம்தான் நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்தில் கடத்தல் மன்னன் ரஞ்சித், சாதாரண குடும்பத்தை சேர்ந்த இசைக்கலைஞர் சுந்தரம் என இரு கேரக்டரில் MGR நடித்திருப்பார். ஒரு கட்டத்தில் இருவரும் மாறி மாறி சென்றுவிட இறுதியில் நீதிமன்றத்தில் நான் தான் சுந்தரம் என்று இருவருமே சொல்வார்கள். இவர்களில் யார் உண்மை என்பதை கண்டுபிடிக்க சுந்தரத்தின் தங்கை தனது அண்ணன் சிறப்பாக வாசிப்பார் என்று இசைக்கருவியை கொடுப்பார். அந்த இசைக்கருவியில் இருவரும் ஒரே மாதிரியாக வாசித்து விடுவார்கள். இதனால் யார் உண்மை யார் போலி என்று தெரியாத நிலையில் ஒரு இறந்த பெண்ணின் உடல் நீதிமன்றத்திற்கு வருகிறது. அவரை தனது தாய் என்று தெரிந்து கொண்ட ரஞ்சித் அம்மா என்று அழுகிறார். இதனால் யார் உண்மையான ரஞ்சித் என்று நீதிமன்றத்திற்கு தெரிந்துவிடுகிறது. அதன் பிறகு அவருமே உண்மையை ஒப்புக்கொள்கிறார். இந்த இரு படங்களுக்கும் பத்து ஆண்டுகள் இடைவெளி, இயக்குநர்கள் வேறு, ஆனால் கிளைமேக்ஸ் மட்டும் ஒரே மாதிரி அமைத்திருக்கிறார்கள்.